அவர்கள் <laughs> <laughs> ஒரு நல்லாயிருக்கும் என்ன ஒரு சிலருக்கு தெரியாது கூட தெரியும் கூட நமக்கு மத்திய உள்ள அரசியல்வாதிகளும் லோக்கல் போலீஸ் அனைவரும் நமக்கு காப்ப மாற்ற வேண்டும் என்ற ஒரு சூழல் சென்னையில்

பேரை சொல்லிட்டு நீங்கள் பொறுப்பு சொல்லிவிட்டு அமைப்பு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு அமைப்பு சொல்லிவிடுங்க பேர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிடுங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லிவிடுங்க உங்கள் பேர் சொல்லி அதை சொல்லிவிடுங்க அவ்வளோதான் நீங்கள் பொறுப்பு அவ்வளோ அவ்வளோ சார் அவ்வளோ சார் சொல்லுங்கள் சார் சொல்லப்பட்ட செய்தியாளர்களை சந்த அமைச்சிரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்து நிலையில் வந்து மாநில முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சராக முடிச்சுடன் இது சட்டத்திற்கும் அவர் மீது புகார் பொதுமக்களுக்கும் வெளியூரா பயத்தை விளைவுக்கு வருவாகவும் இருக்கும் என்பதால் இந்த அமைச்சர் பொறுப்பு வழங்குவதை அது கவர்னர் அவர்களுக்கு கடிதம் உருவாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கக்கூடாது என்பதுதான் அதில் உள்ள கருத்து மட்டும்தான் வெளியே வந்திருக்கிறார் இருபராது என்று இன்னும் நிரூபிக்கப்படவில்லை அவர்கள் மீது புகார் கொடுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று பதிவு செய்தது திமுக ஆட்சியில் நம்முடைய மனு தமிழ்நாடு மோகன் சார் அவர்கள் அவரே இன்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை தியாகி என்று கூறியிருக்கிறார் இது மிகவும் வெக்கற்கடான ஒரு செய்தியாக உள்ளது இதை பார்க்கும் பொதுமக்கள் கையை கட்டிக்கொண்டு யாரும் இருக்க மாட்டார்கள் அனைவருக்குள்ளும் இப்படி ஒரு ஆதங்கம் உள்ளது அதை பாரதிய எல்லையை காத்த முன்னாள் காணொலி பாகிய நாங்கள் மக்களை காக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இப்படி ஒரு கோரிக்கையை மிறகு ஆளுநர் அவர்கள் குறித்துள்ளோம் இதன் அடுத்த கட்டமாக உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்கு உணர்வும் தயாராக இருக்கிறோம் இத்தனை காலங்கள் மக்களை முட்டாளாக்கியது ஒரு இனிமேல் ஆட்டத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் மக்களின் உணர்ச்சிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் ஆக அவர்களுக்கு பதவி பிரணம் செய்யக்கூடாது என்பதை அழுத்தமாக நாங்கள் முடிக்கொட நீங்கள் முடிவை தீர்ப்பு வரலன்றீங்க இடையிலே எந்த காரணத்துக்காக அவர் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அவர் சிறையில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவர் மாவட்ட நீதிமன்றங்கள் உயர் நீதிமன்றம் தடை செய்து உச்ச நீதிமன்றம் அவர் வந்திருக்கிறார் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார் அவர் இன்னும் விடுதலை ஆகவில்லை அப்படி இருக்கும்போது இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தால் இவர் மீது புகார் கொடுத்த பொதுமக்கள் பயப்படுவார்கள் இவர் பொதுமக்களை சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார் சாட்சியங்களை சந்திக்க நேரும் நேற்று வரை இவரை கைப்பிடித்து இழுத்துச் சென்ற என் காவல்துறை சகோதரர்கள் இன்று அதே கையால் அவருக்கு வணக்கம் செலுத்த வேண்டிய ஒரு அசிங்கமான நிலை என் காவல்துறை சகோதரர்களுக்கு நான் கொடுக்க விரும்பவில்லை அவர் நிர்பராஜ் என்று நிரூபிக்கும் வரை அவருக்கு கொடுக்கக்கூடாது கூடாது அவரே ஒற்றுக் கொண்டிருக்கிறார் ஆமாம் நான் வாங்கினது காசு வந்து தீர்ப்பு கொடுத்து அவரே ஒத்துருக்காரு சிஸ்டி கொடுத்துருக்க அப்படி இருக்க அவருக்கு தியாகி பட்டம் கொடுத்துருக்காங்க தியாகிகள்னா என்ன நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் தியாகம் குறிப்படுறாரு யூரியா சொல்வார் இவர் வேணு வாதி ஒரு கைது செய்யணும்னு சொல்லி மீண்டும் தனது முதலமைச்சர் அவர்கிட்ட சொல்வார் இது வந்து தியாகம் என்ன அவர் முதல் சொன்னது உண்மையா இல்லை ரெண்டாவது சொன்னது உண்மையாக தெரியல அந்த மக்களுக்கு மத முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக கூற வேண்டும் தாங்கள் உங்களுக்குரிய உண்மையாக தற்போது குறிப்பு கொண்டு கொண்டு வர உண்மையாக வரல இருக்கும் அவர் வந்து துரோகி தான் கட்சி வந்தது அவர் தியாகம் அப்படிதானே நீங்கள்லாம் பார்த்துருங்க ஒரு பத்திரிக்கை சகோதரர் கேக்குறாரு நான் பார்த்து நான் பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்கன்னு அவர் சொல்கிறாங்க எந்த வயசு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் சிந்துமலை கேட்குறாரு அதுக்கு அவன் சொல்கிறேன் எல்லா வயசு எல்லா வயசும் நீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டும் தோணியில் தோணியெல்லாம் அவர் கேட்டிருக்காரு எல்லா வயசும் அப்படி குடிச்சிக்கலாம்னு சொல்லி அவன் பத்திரிக்கையாரர் கேட்குறாரு அப்படி இருக்க இப்போ தியாகிப்பட்ட

துணிச்சலுடன் செயல்படுவார்கள் என்பதை இனி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் கட்டாயம் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் ராணுவர்கள் சென்று அவரது குறைகளை தேர்ப்பார்கள் கட்சி பேர் நான் கட்சி துவங்கியிருக்கிறோம் வந்து பொதுவான சமாச்சாரம் ராணுவம் இருந்து சாமி தான் கட்சி பேருந்து நேஷனல் எக்ஸிஷன் பார்ட்டி வந்து தேசிய கட்சி தமிழ் தேசிய முன்னாள் ராணுவ கட்சி என்று